அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. இதுவல்ல வழிமுறை, NEET தேர்வு குளறுபடிகள் குறித்த தலையங்கம். ஆசிரியர் கி. வைத்தியநாதன். மாநில அளவில் பிரச்சினைக்குரியதாக இதுவரையில் இருந்த NEET தேர்வு தேசிய அளவில் விவாதத்துக்கு உரியதாக மாறியுள்ளது. அண்மையில் நடந்த இளநிலை மருத்துவ படிப்புக்கான தேசிய தகுதிக்கான நுழைவுத் தேர்வில் NEET காணப்பட்ட குளறுபடிகள் மாணவர்கள் மத்தியில் கடுமையான எதிர்ப்பையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருக்கின்றன. தொழில்நுட்ப படிப்புகளின் தரத்தை உயர்த்தவும் அதில் சேர விரும்பும் மாணவர்களின் அந்த படிப்புக்கான திறமையையும் ஆர்வத்தையும் எடை போடுவதுதான் தேசிய அளவிலான பொது நுழைவுத் தேர்வுகளின் நோக்கம். அது மட்டுமல்லாமல் அடிப்படை தகுதி கூட இல்லாதவர்கள் நன்கொடையின் மூலம் மருத்துவம், பொறியியல் உள்ளிட்ட ஏனைய தொழில்நுட்ப படிப்புகளில் சேருவதை தடுப்பதும் பொது நுழைவு தேர்வுகளின் குறிக்கோள். கடந்த மே ஐந்தாம் தேதி நடப்பு ஆண்டுக்கான NEET தேர்வு நடந்தது. அதில் பீகாரில் உள்ள தேர்வு மையத்தில் வினாத்தாள் வெளியானதாக புகார் எழுந்தது. ராஜஸ்தானில் உள்ள ஒரு மையத்தில் வினாத்தாள் விநியோகத்தில் குளறுபடி ஏற்பட்டது. முன் எப்போதும் இல்லாத வகையில் அறுபத்தி ஏழு மாணவர்கள் எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று இருபது மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்றனர். ஹரியானாவில் உள்ள ஒரு மையத்தில் தேர்வு எழுதிய ஆறு மாணவர்கள் முதலிடம் பெற்றது சர்ச்சையை எழுப்பியிருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான மாணவர் மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டதும் சர்ச்சையாகி இருக்கிறது. NEET என பரவலாக அறியப்படும் இளநிலை மருத்துவ படிப்புக்கான தேசிய தகுதிகாண் நுழைவுத் தேர்வின் புனிதத்தன்மை பாதிக்கப்பட்டுள்ளதாக கருத்து தெரிவித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில்தான் மருத்துவ படிப்புக்கான அடிப்படை தகுதியாக NEET தேர்வு கொண்டு வரப்பட்டது. NEET தேர்வை போலவே பொறியியல் உள்ளிட்ட ஏனைய தொழில்நுட்ப படிப்புகளுக்கும் தேசிய அளவில் தகுதிகாண் நுழைவுத் தேர்வுகள் வந்துவிட்டன. அனைத்து படிப்புகளுக்குமே இதுபோல தகுதிகாண் நுழைவுத் தேர்வு நடத்துவது முன்மொழியப்படுகிறது. பன்னிரண்டு ஆண்டுகள் வரை படித்து பிளஸ் டூ தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்றும் கூட NEET உள்ளிட்ட தகுதிகாண் நுழைவுத் தேர்வுகளில் போதிய மதிப்பெண்கள் பெற முடியாமல் வாய்ப்புகளை இழக்கும் மாணவர்கள் பலர். குறிப்பிட்ட தொழில்நுட்ப படிப்புக்கு மாணவர்கள் தகுதியானவர்களா, அதில் நாட்டம் உள்ளவர்களா என்பதை எடை போடுவதில் தவறில்லை. ஆனால் ஆண்டுகள் ஆனால் பனிரெண்டு ஆண்டுகள் படித்து பெற்ற மதிப்பெண் முற்றிலுமாக புறந்தள்ளப்படுவது தவறான அணுகுமுறை. நல்ல மருத்துவராக ஒருவர் உயர்வதற்கும் NEET தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கும் தொடர்பு இருக்கிறதா என்றால் இல்லை. NEET தேர்வில் வெற்றி பெறவும் மருத்துவராக பணியாற்றவும் கடுமையான உழைப்பு அவசியம் என்பதுடன் இரண்டுக்கும் தொடர்பு முடிந்துவிடுகிறது. இருபது லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்களில் இருந்து சில ஆயிரம் மாணவர்களை மட்டுமே வடிகட்டுவதுதான் NEET தேர்வின் நோக்கமாக இருக்கிறதே தவிர, தேர்வு எழுதும் மாணவர்கள் மருத்துவ படிப்புக்கு உகந்தவர்களா, நாட்டம் உள்ளவர்களா, நல்ல மருத்துவர்களாக இருப்பார்களா என்பதெல்லாம் அளவிடும் முயற்சியாக அது இல்லை. இருநூறு நிமிஷங்களில் ஆயிரத்தி நூற்றி எண்பது மன்னிக்கவும் இருநூறு நிமிஷங்களில் நூற்றி எண்பது வினாக்களுக்கு விடையளிக்கும் திறமைசாலிகளாக இருப்பவர்கள் தேர்வாகி விடுகிறார்கள். ஒவ்வொரு வினாவுக்கும் நான்கு விடைகள் தரப்படும். அதில் சரியான விடையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுவும் விரைந்து முடிவெடுக்க வேண்டும். இந்த விடை ஏன் சரியானது, மற்றவை ஏன் தவறானது என்றெல்லாம் யோசிப்பதற்கு கூட நேரம் கிடையாது. கண் இமைக்கும் நேரத்தில் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் எனப்படும் மேலே குறிப்பிட்ட முறையை கற்று தேர்ந்தவர்கள் மட்டுமே வெற்றி பெற முடியும். அந்த கலையை பல லட்சங்கள் கல்வி கட்டணமாக பெற்று பயிற்சி மையங்கள் கற்பிக்கின்றன. தேர்வதற்கு மருத்துவ படிப்பிலோ ஏனைய தொழில்நுட்ப படிப்பிலோ நாட்டம் இருக்கிறதோ இல்லையோ, அவரது பெற்றோரின் கனவை நனவாக்க பயிற்சி மையங்கள் உதவுகின்றன. கோடிகளில் மையங்கள் சம்பாதிக்கின்றன. சிலர் வெற்றி பெற உதவுகின்றன. NEET தேர்வை நடத்துவதென்பது மக்களவைக்கான பொது தேர்தலை நடத்துவதை விட சிரமமானது. குறிப்பிட்ட வினாடியில் நாடு தழுவிய அளவில் உள்ள அனைத்து மையங்களிலும் தேர்வு தொடங்க வேண்டும். NEET தேர்வு எழுதுவதற்கு மையங்களில் மாணவர்கள் நுழைவது என்பது விமான நிலைய பாதுகாப்பு சோதனையை விட கடினமானது. நோக்கம் வேறொன்றும் இல்லை, ஏமாற்ற நினைக்கும் இளைஞன் மருத்துவராக கூடாது. தேசிய தேர்வுகள் முகமை நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்பதன் நோக்கம் என்னவோ மேன்மையானது. ஆராய்ச்சி அடிப்படையான வெளிப்படையான சர்வதேச தரத்திலான சோதனைகள் மூலம் கல்வியின் தரத்தை மேம்படுத்துவது, கல்வி வாய்ப்பில் சமத்துவத்தை உருவாக்குவது ஆகியவை என்டிஏவின் குறிக்கோள்கள். அந்த குறிக்கோள்களுக்கும் இப்போதைய NEET தேர்வுக்கும் தொடர்பில்லை என்பதுதான் வேதனையான உண்மை. விரைந்து முடிவெடுக்கும் திறன் மட்டுமே திறமைக்கும் தகுதிக்கும் அடிப்படையாக இருக்க முடியாது. மருத்துவம் உள்ளிட்ட தொழில்நுட்ப கல்விக்கு தேசிய அளவிலான திறன் காண் தேர்வு தேவை என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதற்காக பிளஸ் டூ மதிப்பெண்கள் முற்றிலுமாக விலக்கப்படுவது ஏற்புடையது அல்ல. நன்கொடை அடிப்ப அடிப்படையிலான மருத்துவக் கல்விக்கு கடிவாளம் போட நினைத்து புற்றீச்சல் போல தனியார் பயிற்சி மையங்கள் கோடிக்கணக்கில் பெற்றோர்களையும் மாணவர்களையும் சுரண்டும் இப்போதைய வழிமுறை அபத்தமானது. நல்ல தலையங்கம். இதை ஒரு முறை அல்ல, பல முறை படிக்க வேண்டும். நம்முடைய நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள இந்த தலையங்கத்தை படிப்பது அவசியமாகிறது. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.